எங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நியாயப்பிரமாணம் நீதிமானுக்கு விதிக்கப்படாமல்
நியாயப்பிரமாணம் நீதிமானுக்கு விதிக்கப்படாமல் அக்கிரமக்காரனுக்கும் வணங்காதவர்களுக்கும்
அக்கிரமக்காரருக்கும் அடங்காதவர்களுக்கும் பக்தி இல்லாதவர்களுக்கும்
பக்தி இல்லாதவர்களுக்கும் பாவிகளுக்கும் அசுத்தருக்கும் சீர்கெட்டவர்களுக்கும்
பாவிகளுக்கும் அசுத்தருக்கும் சீர்கெட்டவர்களுக்கும் தாய் தகப்பன்மாரை அடிக்கிறவர்களுக்கும்
தாய் தகப்பன்மாரை அடிக்கிறவர்களுக்கும் கொலை பாதகர்களுக்கும் வேசி கள்ளருக்கும் ஆண் புணர்ச்சிக்காரருக்கும் மனுஷரை திருடுகிறவர்களுக்கும் பொய்யர்களுக்கும் பொய்யாணை இடுகிறவர்களுக்கும் நித்தியானந்த தேவனுடைய மகிமையான சுவிசேஷத்தின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற
கொலைபாதகருக்கும் வேசிக்கள்ளருக்கும் ஆண்புணர்ச்சிக்காரருக்கும் மனுஷரை திருடுகிறவர்களுக்கும் பொய்யருக்கும் பொய்யாணை இடுகிறவர்களுக்கும் நித்தியானந்த தேவனுடைய சுவிசேஷத்தின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற ஆரோக்கியமான உபதேசத்திற்கு
ஆரோக்கியமான உபதேசத்திற்கும் எதிரடையாக இருக்கிற மற்ற செய்கைகளுக்கும் விரோதமாய் விதிக்கப்பட்டிருக்கிறது.
எதிரடியாயிருக்கிற மற்ற எந்த செய்கைக்கும் விரோதமாய் விதிக்கப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நியாய தீர்ப்பு யாருக்கு? நீதிமானுக்கா? பரிசுத்தவானுக்கா? வேதவசனத்தை வாசிக்கிறோம். வசனத்தை 9 வாசிங்க. ஃபர்ஸ்ட் எது 9 வாசிங்க.
எங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி
எங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி.
நியாயப்பிரமாணம்
இப்ப வேதவசனம் நியாய பிரமாணம் நீதிமானுக்கு விதிக்கப்படல.
நீதிமானுக்கு விதிக்கப்படாமல்.
நியாயப்பிரமாணமும் தண்டனையும் நரகமும் யாருக்கா? நீதிமானுக்கு அல்ல, பாவிகளுக்கு, அக்கிரமக்காரர்களுக்கு, அநியாயக்காரர்களுக்கு தான் நியாயப்பிரமாணம் எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமான் அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்ட, நீதிமானுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? அதுக்கு பதில் வரல. நீதிமானுக்கு ஒரு தண்டனை கொடுக்க முடியாதுங்கய்யா. ஆனா பாவிக்கு பல தண்டனை கொடுக்கலாம், ஒரு குற்றவாளிக்கு பல தண்டனை கொடுக்கலாம், கட்டி வச்சு உரிக்கலாம், அவனை சூடு போடலாம், அவனை கொல்லலாம், அவனை என்ன பண்ணலாம். ஆனா நீதிமானுக்கு என்ன கொடுக்க முடியும்? ஒரு பரிசுத்தவானுக்கு என்ன கொடுக்க முடியும்? ஒரு கடவுளுக்கு பயந்த மனுஷனுக்கு என்ன கொடுக்க முடியும்? அந்த கேள்விதான் இந்த வசனம். அதுலதான் வசனத்தை வாசிக்கிறோம். சூத்திரம், எங்களுக்கு தெரிந்திருக்கிறபடியே நியாய பிரமாணம் நீதிமானுக்கு விதிக்கப்படாமல். அல்லேலூயா. துன்மார்க்கனுக்கும் அக்கிரமக்காரனுக்கும் அநியாயக்காரனுக்கும் நீதிமானுக்கு அந்த பூமியில கோர்ட் இருக்கு, ஜெயில் யாருக்கு இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் யாருக்கு இருக்கு, காவல் யாருக்கு இருக்கு, நீதிமன்றம் யாருக்கு இருக்கு?
அக்கிரமக்காரனுக்கும் அநியாயக்காரனுக்கும் துன்மார்க்கக்காரனுக்கும் ஜெயில் இருக்கு. நீதிமானுக்கா நான் நீதிமானா இருக்கிறேன், ஜெயில கொண்டு விடுங்க அப்படின்னு சொன்னா விட்டுடுவாங்களா? விடுவாங்களா உங்களை? நான் ஒரு தவறே பண்ணல சார், என்னை தயவு செய்து என்னை கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு ஒரு மாசம் உள்ள வைங்க அப்படின்னா செவுல குட்டு வெளியில போலான்னு விரட்டி விட்டுருவோம். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஒரு குற்றத்தை பண்ணி ஒரு தவறை பண்ணி அப்படின்னு சொன்னா உள்ள அனுப்புவான். நான் எந்த தவறும் பண்ணல, எந்த குற்றமும் செய்யல, எனக்கு ஜெயில பார்க்கணும், ஜெயில தங்கணும்னு சொன்னா தங்க விட மாட்டாங்க. உடம்புல வியாதியே இல்ல சார், சார் எனக்கு ஊசி போடுங்க சார் சொல்ல ஊசி போடுவாரா? சார் சார் எனக்கு மாத்திரை போடுங்க சொன்னா மாத்திரை கொடுப்பாங்களா? ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஏன் கொடுக்க மாட்டாங்க? வியாதியே இல்லாதவனுக்கு எதுக்கே மாத்திரை மருந்து, எதுக்கு ஏன் மருத்துவமனை? அப்ப நீதிமானுக்கு ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை எழுதி கொடுக்கல, பரிசுத்தவானுக்கு நியாயப்பிரமாணம் இல்ல. ஆனா துன்மார்க்கனுக்கு உண்டு, பாவிகளுக்கு உண்டுன்னு வேதம் சொல்லுது. வசனத்தை ஒண்ணு நீங்க படிச்சு பாருங்க. வேசிகளுக்கும் ஆண் புணர்ச்சிக்காரர்களுக்கும் மனுஷரை திருடுகிறவர்களுக்கும் பொய்யானை பொய் யானை இடுகிறவர்களுக்கும். பொய்யானை உங்களுக்கு தெரியுமா? பொய் பேசுறது. சத்தியமா சொல்றேன், என் அப்பா மேல, என் சங்கதி மேல, என் தலைமுறை புள்ள மேல நான் செய்யவே இல்லை. துண்டை போட்டு பாருங்க, சில பேர் தாண்டும், சில துண்டை போட்டு தாண்டும், சில சீலையை போட்டே தாண்டும். பொய்யானைன்றதுக்கு ஒரு தவறை செஞ்சோ செய்யாதையோ, ஆனா ஒரு பதிலுக்கு என்ன ஒரு பல சந்ததிகளை இழுத்து, ஏன் புள்ள மேல ஆணையா, ஏன் மேல சத்தியமா பொய்யானைடுறது. இவங்கெல்லாம் பரலோகம் போக முடியாது. சத்தியமே பண்ணக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. நம்ம சத்தியம் பண்றோம். ஏ அம்மா சத்தியமா சொல்றேன், நான் திங்கிற அன்னத்து மேல சொல்றேன். சொல்லுவாங்களா கேள்விகளா? நான் திங்கிற அன்னத்து மேல சத்தியமா சொல்றேன், என் சீலையை போட்டு வேணா தாண்டுறேன், நான் இதெல்லாம் பண்ணவே இல்லை. பண்ணிருக்காங்க சொல்லிக்கிறாங்களா இல்லையா? பொய்யானைடுறது, பொய் சத்தியம் பண்றது. அடுத்தது வாசிங்க, வேசி கள்ளர்களுக்கும் இது ஆண் புணர்ச்சிக்காரர்கள்லாம் சோத்திரம் சுய இன்பம். ஆனா ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண்ணை பண்ண கல்யாணம் பண்ணிக்கிறது, நிறைய பைத்தியங்க இப்ப கல்யாணம் பண்ணிக்கிறது கேரளாவில் ஆந்திராவில் இங்க நடக்குது. ஆனா ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறது என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. தோத்திரம் இல்லையா? ஆனா ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறது.